நல்லா சூடான சாதத்தில் சுண்டக்காய் துவையலை வச்சு நல்லெண்ணெயும் நெய்யோ விட்டு எங்கள் பாட்டி கொடுப்பாங்க. இது வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி இருக்கும். ஒன்றா வந்து தலைக்கு வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதுக்கப்புறம் வேப்பம்பூ ரசம் வச்சு கொடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் வந்து காலம் மாறி எல்லாம் அவசரமான யுகத்தில் எல்லாம் அவசர அவசரமாக பண்ணி அவசர அவசரமாக எல்லா வியாதியும் வந்து ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கிறாங்க. இன்றைக்கி அந்த சுண்டக்காய் துவையலுக்காக சுண்டக்காய் அந்த சுண்டைப்பூ ரெண்டுமே எடுத்துருக்குறேங்க. பூவில் அவ்வளோ வித சத்துக்கள் இருக்குது. ஆனால் பூ வந்து நம்ம தனியாக பொரியலாகவே பண்ணலாங்க. நிறையா கிடச்சதுன்னா பொரியலாக பண்ணலாம். அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குது. இப்போ இதை வந்து சும்மா கல்லில் ஒரு ரெண்டு இடி இடிச்சுக்க போகிறேன். அந்த விதையோட சேர்த்தி தான் செய்யணுங்க எப்போவுமே சுண்டக்காய். இது வந்து நம்மளுக்கு உடல் வந்து சோம்பல் இருக்கிறப்ப, காய்ச்சல் இருக்குது, காய்ச்சல் வந்து நல்லானதுக்கப்புறம் இந்த சுண்டக்காய் துவையலை கொடுப்பாங்க. ஏன்னா வாய் கசப்பெல்லாம் போகுங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா வாந்தி வராமல் இருக்கிறதுக்கு வாந்தியை தடுக்கக்கூடிய சக்தி இதில் இருக்குதுங்க. இது வந்து நிறையா அந்த பைல்ஸ் இருக்கிறவங்க எடுக்கலாம். அதுக்கப்புறமா கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்க எடுக்கலாங்க. இதில் நிறைய வித சத்துக்கள் வந்து நம்ம சொல்லிட்டே போல இரும்பு சத்துலாம் நிறைய இருக்குது. இப்போ இந்த சுண்டைக்காய் ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துட்டேங்க. இப்போ இந்த துவையலுக்கு வந்து கடாயில் ஆயில் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக உளுந்து, முழு ப உளுந்து உளுத்தம்பருப்பு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் அந்த பொன்னிறம் ஆகட்டும். இப்போ இதுலேயே காஞ்ச மிளகாய் தான் இன்றைக்கி சேர்த்த போகிறேன். இது கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம போட்டால் தான் சீக்கிரமாக எல்லாம் வறுபடும். மல்லி வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு அரை டீஸ்பூனுக்கு எடுத்துக்கிறேங்க, ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு. அதுக்கப்புறம் சீரகம் அதே மாதிரி அரை டீஸ்பூனு. காஞ்ச மிளகாய் அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. இதுக்கு வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, புளி, புளியும் அந்த கா காஞ்ச மிளகாய் காரமும் ஜாஸ்தியாக இருக்கணுங்க. ஏன்னா அந்த இல்லைன்னா அந்த சுண்டைக்காயில் வந்து கசப்பு வந்து நம்மளுக்கு தெரியும். நிறைய பேர் பண்ணுற இதில் தப்பு என்னென்னா அந்த சுண்டைக்காய் வந்து நிறைய போட்டுருவாங்க. அந்த மாதிரி போடவே கூடாது. நான் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு தான் எடுத்திருக்கிறேன். மற்ற பொருள் எல்லாம் தான் ஜாஸ்தியாக இருக்கணும். அந்த சுண்டைக்காய் ரொம்ப கசப்பாயிருச்சுன்னா சாப்பிட முடியாது. அதனால் அது வந்து சுண்டைக்காய் கம்மியாக இருக்கணும். மற்ற பொருள் எல்லாமே நம்ம டபுள் குவான்டிட்டியில் எடுத்துக்கணுங்க. இப்போ இடித்த சுண்டைக்காய் அந்த பூவோடு சேர்த்திக்கிறேன். இது கம்பல்சரி வாரத்துக்கு ஒரு நாள் வந்து சாப்பிட்ணுங்கன்னா அந்த குடல் வந்து டிடாக்ஸ் ஆகும். அதாவது குடலை சுத்தம் பண்ணுறது இதுக்கு இது மெயினான வேலை. அதாவது நுரையீரலில் வந்து அந்த சளி கபமெல்லாம் இருந்தால் இந்த சுண்டைக்காய் வந்து எடுத்துரும்பாங்க. ரொம்ப அருமருந்துங்க இது. இப்போ நல்லா இதை வந்து அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்திக்கலாங்க. அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திட்டு இதுக்கு வந்து இது எவ்வளோ அளவு இருக்குதோ அந்த அளவு நான் வந்து தேங்காய் பூ எடுத்துருக்கிறேன், துருவின தேங்காய். அதையும் போட்டு நல்லா மிக்சியில் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அந்த தேங்காய் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருந்தால் இதனுடைய கசப்பே தெரியாது. நிறைய பேர் பண்ணுறதப்ப அந்த சுண்டைக்காய் நிறையா போட்டுறாங்க, அதனால் கசப்பு சாப்பிட முடியறதில்லங்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெள்ளை உளுந்துக்கு பதில் கருப்பு உளுந்து கிடைச்சா கூட அதை போட்டுக்கலாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு நான் கெட்டியாக அரைச்சிருக்கிறேன். இந்த மாதிரி துவையல் இருந்தால் தான் நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குன்னு. நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டு பாருங்க.